ஆட்டோவில் போனால் காசு அதிகமாகாது அதனாலாம் இப்போ ஒரு பஸ்ஸில் போறாரு சொல்லிட்டு பெரிய ஒரு கஷ்டப்பட்டு ஏற்றி அவங்க வீட்டை கூட்டு போனாங்க அதுக்கப்புறம் தான் தோணுச்சு ஆமாம் ஆமா ஒரு ஒரு எல்லாருமே கஷ்டப்படுறவங்க கஷ்டப்படுறாங்கன்னா மிடில் கிளாஸ் தான் எல்லாருமே ஒரு எண்பத்தம்பரம் மூணு ரூபாங்கிறது ரொம்ப பெரிய காசு ஸோ அந்த காசை செலவு பண்ணி ஆட்டோல வந்து எல்லாராலையும் போக முடியாது அதுவும் எமர்ஜென்சி எமெர்ஜென்சி மெடிக்கல் இருக்கும்போது அவங்க கஷ்டப்பட்டு பஸ்ல போகிறாங்க அதுவும் வந்து அந்த பஸ் நிப்பாட்டி அந்த காலை தூக்கி வச்சு ஏறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஸோ அதை பார்க்கும்போது சரி ஓகே ஏதாவது பண்ணு பண்ணி யோசிக்கினே இருந்தேன் ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃபிளட்டு வந்துச்சு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் காசு என்கிட்ட இல்லை சரி ஓகே ஓகே பண்ண பண்ணி வச்சுட்டு வந்து ஒரு மூணு மாசமாக யோசிச்சுன்னே இருந்தேன் என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது போது அப்புறம் பசங்கலாம் யோசிச்சோம் சரி ஓகே ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதியோர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக இங்கே அனகாபுத்து பிரிட்ஜ்லேருந்து புய்ச்சலூர் பல்லாவரம் பொம்மலை காமராஜபுரம் இந்த பெல்ட்டில் நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சியா ஹாஸ்பிட்டல் போனோம்னா இப்போ வந்து டுவெல் ஹவர்ஸ் காலைல நைட் காலைல ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த ஆட்டோ வந்து இப்போ செயல்படுத்துகிறோம் ஒரு மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் இதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே பண்ணுவோம் இந்த நம்பருக்கு வந்து நைன் ஒன் செவன் சிக்ஸ் எயிட் செவன் எயிட் செவன் ஃபைவ் ஒன் இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணீங்கன்னா நானே வந்து டிரைவர் வந்து எல்லாமே பேசி வச்சாச்சு ஃபியூவில நானே போட்டுக்கிறேன் நீங்கள் வந்து இந்த பெல்ட்டில் எங்கே ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொன்னால் போதும் எங்கள் கேப்டன் அதாவது டிரைவர் வந்து உங்களை இறக்கி விட்டுருவாரு இறக்கி விட்டோம்னா நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் பயன் அடிச்சிக்கலாம் ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்அப் போக முடியல நிறைய வந்து கர்ப்பிணி பெண்களே பஸ்ஸில்லாம் போகிறாங்க பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு ஸோ அதான் நம்ம ஏரியாவுக்கு என்னால் முடிஞ்சு நான் பண்ணுறேன் இதுல எப்படி மக்கள் ஒத்துழைப்பு தர்றாங்கிறத பார்த்துட்டு பக்கத்து பக்கத்து ஏரியா அதாவது இந்த இது அதாவது பல்லாவர பெல்ட் தாண்டி அந்த பக்கம் மீனப்பாக்கம் பெல்ட்டு ஸோ இந்த பக்கம் வந்து தாம்பரம் சைடு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு முதல் வந்து எங்க ஏரியால இருந்து ஆரம்பிக்கிறேன் இது வந்து அதாவது கேட்டாங்க இது வந்து எந்த விதமான யாருடைய காசுமே இல்லை நான் சம்பாதிச்சு என்கிட்ட இருக்கிறேன் சொந்த காசுல மட்டும்தான் நான் பண்றேன் எந்த ஃபண்டோ எதுவுமே எதுவுமே கிடையாது என்கிட்ட காசு தான் பண்றேன் அதுவும் வந்து இந்த ஆட்டோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப நினைக்கிறேன் ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா வீடு தேடி ஆட்டோ வரும் எல்லோருமே நீங்கள் எதுதான் சொன்னாங்க இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகுது எதுக்கு நீங்கள் வந்து நான் ஆட்டோ வந்து இது பண்ணுற எல்லோரும் விசியாக இருப்பாங்க அப்படின்னு நான் சொன்னாங்க அதான் நானும் படம் தான் ரிலீஸ் பண்ணுறேன் இது வந்து மூணு மாதமாய் கனவு படம் கனவுல ஓட்டி ஓட்டி பார்த்த படம் அது ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன் இது வந்து இது எனக்கு லாபம் இல்ல மக்களுக்கு தான் அது லாபமா இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா இது போய் வந்து ஹெல்ப்பா இருக்கும்னு நம்புறேன் பாழா போயிட்டு இருக்காருண்ணா எதுன்னு உரிமையல் புரட்சி நோக்கி பாலா போயிட்டு இருக்காருன்னு ஆமா உறியல் புரட்சி தானே மக்கள்கிட்ட வந்து சந்தோஷம்ங்கிற உரியல் புரட்சி உறவியல் புரட்சி தான் மத்தபடி எதுவுமே கிடையாது எனக்கு சோ அதாவது நீங்க கேட்டீங்க எதாவது என்ன கிடைக்குது தேர்தலை நோக்கி பால பயணிச்சு இருக்காரு நம்ம வந்து பதவிக்காக பண்ண உதவிக்காக தான் மாற்றோம் சோ அது வந்து பதவி ஆசை எல்லாம் கிடையாது உதவி ஆசை இல்ல இது வந்து நிறைய பேர் கேட்டே இருக்காங்க யாரும் மருத்துவமனைக்கு ஹாஸ்பிடல் தானே ஏதாவது எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போனால் வந்து என்ன நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அவங்க செக்அப் கூட்டு போகிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாராலையும் ஆட்டோவில் போக முடியல ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு வந்து இந்த ஆட்டோ வந்து நீங்கள் மற்றபடி முதியவர்கள்லாம் போய் வரணும் அடுத்த இடத்துக்கு முதியவர்கள் வந்து மருத்துவமனை போனால் அந்த ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணிக்கலாம் போகலாம் போகலாண்ணே போகலாண்ணே கண்டிப்பாண்ணே இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஆட்டோ வந்துருந்தேன் நீங்கள் காசு எதுவுமே தரவானா நீங்கள் வந்து போய் ஹாஸ்பிட்டல் சேஃபாக இருங்க எங்களுக்கு அது போதும் ஆளா வந்து தீவிர ஆன்மீகத்தை ஈடுபட்டு ஆனால் கடல் பக்தி அதிகம் ரொம்ப கடல் பக்தி அதிகம் ஆமாம் நிச்சயமாக கடல் பக்தி அதிகம் நிச்சயமாக ரொம்ப நன்றிண்ணே இந்த ஆட்டோ வந்து உங்க மக்களுக்காக என்னோட ஒரு முயற்சி இதுக்கு மத்த மக்கள் நான் ஒத்துழைப்பு கொடுக்கணும் ஒத்துழைப்பை தாண்டி தான் வந்து நான் வந்து இன்னும் பக்கத்து பக்கத்துல எங்க ஏரியா ஃபுல்லா அந்த ஆட்டோ வந்து கொண்டு வரும் நினைக்கிறேன் அது உங்களோட எல்லாரோட பிளஸ் மீடியான எல்லாரும் சப்போர்ட் தேவை ஏன்னா அந்த நம்பர் போய் சேர்ந்தா மக்கள் வந்து ஒரு நாள் பயனடைவாங்க பாப்போம் இது இன்னும் எல்லா நிறைய இடத்துல பண்ணணும்னு நினைக்கிறேன் நீங்க வந்து நீங்க சிங்கிள் மேல உதவி செய்யறீங்க நீங்க உதவி செஞ்சுட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இல்ல உங்க உங்க கூட ஒர்க் பண்ற பொலிஸ் யாரும் வந்து சூப்பரா பண்றீங்க நானும் உங்க கூட ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசுறாங்களா ஏன் சூப்பர் நல்ல விஷயம் பண்ணுங்க நீங்க எல்லாருமே வாழ்த்துறாங்க நீங்க வாழ்த்துறாங்களா இல்லை கூட ஜாயின் பண்ணி போனானு ஆ பண்ண போறேன் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் தானே பண்ணா எல்லாமே பையன் இல்லல்ல நிறைய பேர் வாழ்த்துறாங்க நிறைய செலப்ரிட்டி வந்து பையன் பண்ணியும் பேசுறேன் நம்ம சசிகுமார் அண்ணா வாக்கு நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு நிறைய பேர் வந்து

இதுல போயிட்டு கர்ப்பிணி பெண்கள் வந்து நீங்க குழந்தை பிறக்கிறது கிடையாது செக்அப்புக்கே நீங்க போயிட்டு வரலாங்க ஃப்ரீ தான் உங்களுக்கு ஓகேவா இப்போ டுவெல் ஹவர்ஸ் இது பண்றோம் போக டுவெண்டி ஃபோர் ஹவர்ஸ் பண்ணிக்கலாம் பக்கத்து பத்தியா கூட சீக்கிரம் பண்றோம் உங்களுடைய உழைப்பு ஒத்துழைப்பு தேவை எனக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க ஆட்டோ